தமிழ்நாட்டுல இருந்து வந்ததும் டே டைம் ஃபுல்லா வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஈவினிங் அப்புறம் அப்படியே மார்க்கெட் சைட் கிளம்பிட்டோம். கொஞ்சம் காய்கறி, பழங்கள், அப்புறம் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியதா இருந்தது. ஏன்னா லாஸ்ட் ஒரு ஒன் மந்தா ஊருக்கு போறோம் ஊருக்கு போறோம்னு சொல்லிட்டு ஒழுங்காவே வாங்கல. எது காலி ஆகுதோ அதை மட்டும் தான் பார்த்து பார்த்து வாங்கினோம். சோ இந்த மாசம் கொஞ்சம் அதிகமா வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நம்ம ட்ரெயின் டிராவல் பண்ணி வந்தோம் இல்லையா, அப்போ நிறைய சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நீங்க ஃபிளைட்லயே வரலாம்ல, ஏன்னா ஃபிளைட் டிக்கெட்டும் ட்ரெயின் டிக்கெட்டும் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தானே டிஃபரன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, ஏன்னா ஃபிளைட் டிக்கெட் வந்து ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கும். இப்ப ட்ரெயின்ல நம்ம டூ ஏசில டிராவல் பண்றோம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் டிக்கெட் வரும். ட்ரிஷானுக்கு ஹாஃப் டிக்கெட். ஸோ எங்க மூணு பேருக்கு சேர்த்து எயிட் தௌசண்ட்லேயே முடிஞ்சிரும். ஆனா ஃபிளைட் டிக்கெட் அப்படின்னா ஒரு ஆளுக்கே எயிட் தௌசண்ட் ஆகும். ஃபிளைட் அப்படின்னா ட்ரிஷானுக்கும் ஃபுல் டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கும்போது செலவு ரொம்ப ஜாஸ்தியா தான் ஆகும். அதுவும் இல்லாம ட்ரெயின் டிராவல் அப்படின்னா ஒன்றரை நாள் ஆகும். இதே இது ஃபிளைட் அப்படின்னா மும்பை டு மதுரை ரெண்டே மணி நேரம் தான். ஆனா எங்க வீட்ல இருந்து மும்பை ஏர்போர்ட் போக மூணு மணி நேரம், மதுரை ஏர்போர்ட்ல இருந்து எங்க வீட்டுக்கு போக ஒரு மூணு மணி நேரம் ஆக மொத்தம் டே ஃபுல்லா அதுலயே போயிரும். ட்ரெயின் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் டே வரும், அவ்வளவுதான். சோ முடிஞ்ச வரை ட்ரெயின்லயே தான் டிராவல் பண்றது. எதுக்கு வீணா பைசாவை ஃபிளைட்டுக்குன்னு கொடுப்பானே, அதை வேற ஏதாவது செலவுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ட்ரெயின் டிராவல் தாங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாவும் இருக்கும்.